வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானசித்தர் திருவடியில் ஒரு அற்புதமான மகானோட ஜீவ சமாதியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த அற்புதமான மகான் யாருன்னா தவத்திரு புல்லான் சாது சாமிகள். அவங்க பார்த்தீங்கன்னா 1936 பனையப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காங்க. மூன்றாவது வகுப்பு தான் படிச்சிருக்காங்க. அவங்க அதுக்கு மேலே படிப்பில் நாட்டம் இல்லை. அவங்களுக்கு வந்து இறைவன் மேலே நாட்டம் அதிகமாக இருந்திருக்கு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு 20 வயசுலேயே அவங்களுக்கு வந்து ஆண்டிச்சி அம்மா அப்படிங்கிற ஒரு அம்மையாரை வந்து, ஒரு நல்ல அம்மையாரை வந்து திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவர் திருமணம் முடிஞ்சால் கூட அவரோட எண்ணம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா துறவுலேயே இருந்திருக்கு. அதன் காரணமாக அவர் கட்டின துணியோட வீட்டை விட்டு துறவு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா கொட்டாம்பட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய வெள்ளிமலை அப்படிங்கிற மலை இருக்குது. அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. அங்கே போய் வந்து முருகனை மனமாற வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல தவம் வெட்டியிருக்காரு. அப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கூனக்கல் பாறை அப்படிங்கிற இடத்துல வந்து ரொம்ப காலம் கடும் தவம் பண்ணியிருக்காரு. தவம் பண்ணி அம்மையப்பனோட தரிசனத்தை பெற்றிருக்காரு. ஜோதி ரூபமாக தரிசனம் பெற்றிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பனையப்பட்டி வந்திருக்காரு. பழையபடி சொந்த ஊர் வந்து பனையப்பட்டி பக்கத்தில் ஆயிரம் பிள்ளை ஐயனார் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இடதுபுறத்தில் தவக்குடில் அமைச்சு ரொம்ப நாளாக தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதன் பலனாக வந்து இறை தரிசனமும் பெற்றிருக்காரு. இந்த நவகண்ட யோகத்தில் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் துண்டு துண்டாக பிரித்து போடுற நவகண்ட யோகத்தில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு. அது மாதிரி அங்கே வரக்கூடிய மக்களோட பசி பிணி நிறைய நீக்கியிருக்காரு. நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் அவர் நண்பர் அவர் உட்காந்துருந்துருக்காங்க. அவர் சாமியோட உணவு முறை ரொம்ப வித்தியாசமானது. அது பார்த்தீங்கன்னா மதியம் மட்டும்தான் சாப்பிடுவாராம். அதுவும் ஒரு கைப்பிடி வந்து வறுத்த கடலை அதை மட்டும்தான் சாப்பிடுவாராம். நண்பரை கேட்டிருக்காரு, அந்த ஒரு கைப்பிடி கடலை உங்களுக்கு போதுமா அப்படின்ட்டு. அவர் போதும் அப்படின்ட்டுருக்காரு. இவர் கிண்டலாக சொல்லியிருக்காரு, நீங்கள் சாமி தானே, அந்த வறுத்த கடலை வந்து முளைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓ முளைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் வச்சிருந்த அந்த வறுத்த கடலை வந்து கீழே வீசிட்டு போயிட்டாராம். 5 நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வறுத்த கடலை முளைச்சிருக்கு. இது பெரிய அற்புதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அவர் வந்து ரொம்ப காலமாக தவம் இந்த ஆயிரம் விளக்கு ஐயனார் கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பத்தலை. அப்போ சாமிகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சாப்பாடு தீர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு. சாமி சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க, அதெல்லாம் ஒரு குறைவு இருக்காது, அதெல்லாம் நிறையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்து கூட அங்கே வந்து சாப்பாடு குறையவே இல்லையா. ரொம்ப அதிசயமாக இருந்திருக்கு. இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, சாப்பாடு அன்னம் வந்துக்கிட்டே இருந்திருக்கு, மீதி சாப்பாடு இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அற்புதம் செஞ்சுருக்காங்க சாமி. அங்கே தன்னை நாடி வந்தவங்களுக்கு ஞான உபதேசம் செய்கிறது, இந்த மாதிரி மருத்துவம் செய்கிறது நிறைய செஞ்சுருக்காங்க. நிறைய அற்புதம் நிகழ்த்தின சாமி 1998 வைகாசி மாதம் சதய நட்சத்திரத்தில் ஜீவசமாதியாக இருக்காங்க. நீங்கள் வந்து பனையப்பட்டி போய் அவரோட ஜீவசமாதி தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்க. நல்லது, நன்றி, வாழ்க வளமுடன்.